சிலருக்கு படிப்பை தாண்டி பள்ளிகளில் கலை நிகழ்ச்சிகளில் அதீத ஆர்வமும், திறமையும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் Performing arts துறையை தேர்வு செய்யலாம். இதில் நடிப்பு, பாட்டு, நடனம், மைம் என பல பிரிவுகள் இருக்கும். வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? சமூகப் பணிகளில் இளங்கலை படிப்பு என்பது சிறந்த தேர்வாகும். NGOகள், மனித வள மேலாண்மை, கல்வி, மறுவாழ்வு மையங்கள் என பலவற்றில் சேவைகள் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும்.
சினிமாத்துறை மற்றும் ஊடகத்துறையில் கவனம் செலுத்த விரும்புபவர்கள் இந்த துறையை தேர்வு செய்யலாம். இது இருதுறைகளில் உள்ள பிரிவுகளின் அடிப்படை புரிதலை உண்டாக்கி பயிற்சி வாய்ப்புகளையும் பெற்று தரும். பல்வேறு மொழிகளில் கற்கும் திறன், ஆராய்ச்சி, பகுப்பாய்வு செய்தல் ஆகியவை அடங்கியது மொழிப்படிப்புகள் ஆகும். வெளிநாட்டு மொழிகளை தெரிந்து கொள்வதன் மூலம் அந்தந்த நாட்டில் வேலை வாய்ப்புகளையும் பெறலாம்.
இந்தியா முழுவதும் உள்ள கல்லூரிகளில் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும் பாடப்பிரிவுகளில் ஒன்று வரலாறு. பண்டைய காலங்களை கற்பதில், தெரிந்து கொள்வதில் ஆர்வமுள்ளவர்கள் இதனை தேர்வு செய்யலாம்.
தொழில் முனைவோர் சார்ந்த படிப்புகள் நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவது சம்பந்தப்பட்ட பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதில் கார்பெண்டர், பிளம்பிங், எலக்ட்ரீசியன் தொடங்கி பல தொழில்கள் உள்ளது.
காஸ்டியூம்ஸ் மற்றும் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸில் ஆடை வடிவமைப்பு, ஃபேஷன் மற்றும் இன்டர்னல் டெக்கரேஷன் என கிரியேட்டிவான விஷயங்கள் கற்பிக்கப்படுகின்றன. Bachelor of Tourism and Travel Management இந்த டிகிரியில் டிராவல் மற்றும் டூரிசம் சார்ந்து கற்பிக்கப்படும். இதை படிப்பவர்களுக்கு ஹோட்டல் மேனேஜர், டூரிசம் ஏஜென்ட் மற்றும் டிராவல் கன்சல்டன்ட் என பல்வேறு வேலைவாய்ப்புகள் உள்ளன.